Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் Lemon punch வீட்லேயே ஈஸியாக சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெகுலராக செய்கிற லெமன் ஜூஸ் இல்லாமல் ஒரு வாட்டி இந்த ட்ரிங்க் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த சம்மருக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ட்ரிங்க், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கிளாஸில் ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுலேயே கூல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நான் ஒரு பாட்டிலில் மாற்றிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா டைரெக்டாக பாட்டில்லையே பண்ணலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கப்பில் ஃபஸ்ட்டு பண்ணேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணணும். இந்த ஸ்டெப் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் எல்லா ஃப்ளேவர்ஸும் ட்ரிங்க்கில் இறங்கும். இப்போ ஒரு கிளாஸில் ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த ட்ரிங்க்கு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான டெலிஷியஸ் ட்ரிங்க்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.